அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை மிகவும் சிறந்த பலனை தரக்கூடிய அற்புதமான அமாவாசைங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கடினமான பிரச்சனைகள் இருக்குது, ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, யாருமே உங்களுக்கு உதவ யாருமே இல்லை, உங்களுக்கு காப்பாற்ற யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டு தூங்கி பாருங்கள். கண்டிப்பாக கண் விழிக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்கள் வாழ்க்கையில் எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கா? இல்லை நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் வீடு முழுக்க இல்லை உங்ககிட்ட இருக்கா? வேறு ஏதாவது தீய சக்திகளால் நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? இல்லை கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போது அந்த பிரச்சனை, அந்த ஒரு கஷ்டம் இருந்த இடம் தெரியாமல் போக்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை. பர்டிகுலராக இன்றைய நாளில் சொல்லணும். ஏன் இன்றைய நாளில் சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை. இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னா நல்ல சக்திகளுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதே போல் பிரபஞ்சத்தின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த நாளில் நம்ம எந்த ஒரு பரிகாரம், பூஜைகள், மந்திரம் எது சொன்னாலும் அது இரட்டிப்பு பலனை தரக்கூடியது. அது மட்டும் கிடையாதுங்க, வியாழக்கிழமையில் இந்த அமாவாசை வந்திருக்கு. வியாழக்கிழமை யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்குரிய அற்புதமான நாள். இந்த நாளில் தான் நம்ம இந்த ஒரு வார்த்தையை சொல்ல போகிறோம். அதாவது உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை, எதிரிகள் உங்களை டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க, வேறு ஏதாவது கடன் பிரச்சனை இருக்குது, வேறு யாராவது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, இல்லை மனிதர்கள் இல்லை வேறு கண்ணுக்கே தெரியாத ஏதாவது சக்தி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது அப்படின்னாலும் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் இன்று முதல் முதல்ல நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கண் விழிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் போகும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதற்கு வேண்டுமென்றாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதே போல் அதாவது உங்களுக்கு யாருமே உதவலை அப்படின்னாலுமே இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு உதவும். அதாவது இந்த ஒரே ஒரு வரி வார்த்தை, அதாவது மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா எடுத்த அவதாரத்திலே இது மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு அவதாரம். மக்களை காப்பதற்காகவே எடுத்த அவதாரம்.
அதனால் இன்றைக்கு இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கை கால் முகம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். கை கால் முகமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போகிறீங்க பாருங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு நீங்கள் இதை தாராளமாக சொல்லலாம். சப்போஸ் நீங்கள் வெளியில் இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். சில பேர் நைட் டியூட்டி பார்க்குறோம், நாங்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துட்டு நீங்கள் நிச்சயமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதாவது மகாவிஷ்ணு வந்து எடுத்த அவதாரத்திலே மிகவும் பயங்கரமான, அதே போல் மக்களை காக்கக்கூடிய அற்புதமான ஒரு அவதாரம் அபராஜிதா அப்படின்ற ஒரு அவதாரம். இந்த அவதாரத்துடைய பெயரை தான் நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு யாருமே எதுவுமே நல்லது செய்யலை, யாருமே உங்களுக்கு உதவி பண்ணலை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா இவங்களை நம்பிக்கையோடு இந்த ஒரே ஒரு வரி வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். அது என்ன அந்த மந்திர வார்த்தை, அதாவது மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் க்ரீங் அபராஜிதாயை ஃபட், ஓம் க்ரீங் அபராஜிதாயை ஃபட், ஓம் க்ரீங் அபராஜிதாயை ஃபட் அப்படின்ற இந்த மந்திரத்தை அமைதியாக உங்களுடைய கஷ்டம் என்னவோ, நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கீங்களோ அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும், அந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு மனதார இந்த தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்து இந்த தெய்வத்திடம் உங்களுடைய பிரச்சனையை முறையிடும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். இது பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா இதை வந்து இன்றைக்கி சொல்லாதீங்க. நீங்கள் சனிக்கிழமை அடுத்த வர வியாழக்கிழமையில முதல் முதல்ல ஆரம்பிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சொல்ல வேண்டாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். உங்களுடைய சூழ்நிலையிலிருந்து வெளியில் வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். இன்றைக்கு தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இன்றைக்கு முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிங்க. இதிலேருந்து நீங்கள் டெய்லியுமே நீங்கள் சொல்லலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 108 முறை சொல்லுங்கள், இல்லைன்னா ஒரு 54 முறை சொல்லுங்கள். அப்படி வந்து எண்ணிக்கையெல்லாம் இல்லைன்னா ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் உடனடியாக போகும். ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்காக இதை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரும்போது அந்த பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாமல் போகும். பர்டிகுலராக ஏன் இன்றைக்கி நம்ம இந்த நாளை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசையில் பிரபஞ்ச சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அன்றைய தினத்தில் நம்ம மந்திர ஜபம் செய்யும்போது அது நமக்கு உடனடியான பலனை கொடுக்கும். அதனால தான் இன்றையிலேருந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி உங்களால் செய்ய முடியலனாலும் சனிக்கிழமையில் முதல் முதல்ல ஆரம்பிக்கலாம். அதே போல் அடுத்த வர வியாழக்கிழமையில் முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பித்து தொடர்ந்து நீங்கள் சொல்லலாம். உங்கள் பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லும்போது நிச்சயமாக நல்ல பலனை இந்த மந்திரம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். உங்களை எப்பொழுதும் ஒரு பாதுகாப்பு வலயத்தில் வச்சிருக்கும். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல பலனை உடனடியாக காணலாம். வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது.
முழுக்க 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 நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் தூங்க போயிடலாம். சப்போஸ் இரவு நேரத்தில் உங்களால் சொல்ல முடியாவிட்டாலும் காலையில் ஏந்திருக்கீங்க பாருங்கள், பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏந்திரிச்சும் சொல்லலாம். இல்லை காலையில் முதல் முதல்ல கண் விழிக்கிறீங்க பாருங்கள், அப்பொழுதும் கை கால் முகம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மவுத் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே தூங்கி ஏந்திரிச்சிங்களோ அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லணும். சுத்தமாக இருக்கும்போது மட்டும் நீங்கள் சொல்லணும். நிச்சயம் நல்ல பலனை உடனடியாக கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.